மகர ராசி உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் விஸ்வாபசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த மாதிரியான பலன்கள்ங்கிறத கொஞ்சம் தெளிவாக கேளுங்க அதாவது மகர ராசிக்காரங்களுக்கு கேட்டிங்க அப்படின்னா குறி முக்கியமாக வந்து சூரிய பகவான் அவருக்கும் கொஞ்சம் பொதுவாகவே ஆகாதுங்க பல தடவை இதை நான் சொல்லியிருக்கேன் திரும்பவும் சொல்கிறேன் மகர ராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சூரியன் எப்போ எல்லாம் கொஞ்சம் சரியில்லாத இடத்துக்கு போறாரோ அல்லது நீச்சம் அடைகிறாரோ அல்லது மறைகிறாரோ அது எல்லாமே நல்ல காலமாக தான் இருக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு யோகமான காலம் ஏன்னா பதினொன்றாம் இடத்துல போறாரு அதே மாதிரி அடுத்த வரக்கூடிய காலத்தில் ஒரு பன்னெண்டில் மறைஞ்சிருவார் அதனால் இந்த ரெண்டு மாத காலங்களே இந்த சஞ்சாரத்தில் மகர் ராசிக்காரங்களுக்கு அமோக வளர்ச்சிகள் கூடுதலான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது உறுதியாக கிடைக்கப் போகுது மகர ராசிக்காரங்க எப்போதுமே இரண்டு விதம் தான் ஒன்று வந்து ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க அல்லது டெட் ஸ்லோவாக இருப்பாங்க ரெண்டே விதம் தான் மகர ராசிக்காரங்க இதில் நடுத்தரங்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க அவங்களுடைய சந்திரன் வந்து ரொம்ப ஒரு இதுவாக இருந்தால் தான் அவங்களுடைய பாவத்திலேருந்து சரியில்லாத இது மாதிரி இருந்தால் தான் இதில் கொஞ்சம் மாறுவாங்க மற்றபடி பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க ஒன்றும் ரொம்ப ஸ்பீடு இல்லை டெட் ஸ்லோவாக இருப்பாங்க இல்லை ஒரு சில இதில் ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க ஒரு சில விஷயத்தில் அவங்க ரொம்ப ஸ்லோவாக இருப்பாங்க அதே மகர ஒரே ஆலை அப்படி இருப்பாங்க அப்போது இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த அந்த அதாவது கார்த்திகை மாதத்தை கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன் இருக்குது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் ஏழாம் இடத்திலே வக்ரகதியிலே இருக்கிறார் அப்போது இந்த பன்னிரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல சென்று அவருடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிதுங்க அப்போது மகர் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக திருமணமாகறதுல தள்ளி போகுது ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி தள்ளி போகுதுங்க எப்போ தான் திருமணம் நடக்கும் அப்படிங்கன்னு ஒரு ஆசைப்படக்கூடிய மகர் ராசிக்காரங்க ஏன்னா ம மகர் ராசிக்காரங்களுக்கு ஏழரசனை நடக்கிறதுலேருந்தே எல்லா விஷயமும் தாமதம் திருமணம்னு திருமண காலம் கிடையாது திருமணம் மற்றவங்களை கவனிச்சிங்கன்னா எல்லாமே தாமதம் ஆகிட்டு தான் இருக்குது மகர் ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு இப்போ கவனிச்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும் அதனால் திருமணம் தா தள்ளி தள்ளி போயிட்டுருக்கேன்னு ஏங்கக்கூடிய மகர் ராசிக்காரங்க என் நண்பர்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிடுச்சு எல்லாரும் ஒத்த ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதமும் என்கிட்ட கொண்டு வந்து பத்திரிகை கொடுத்துட்ருக்காங்க கல்யாண பத்திரிகை கொடுத்துட்ருக்காங்க நான் எப்போ தான் அவங்களுக்கு திருமணம் பத்திரிகையை கொடுத்து அவங்கள நான் நல்லபடியாக ஒரு வேலை காலத்துடன் ஒரு நல்ல வியக்கும்படியான ஒரு நல்ல நல்ல ஒரு விலை உயர்ந்த கல்யாண மண்டபத்தில் வச்சு கல்யாணம் செஞ்சு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நாங்கள் நடத்த போகிறோம் எப்போ தான் அவங்களுக்கு நான் பத்திரிகை கொடுத்து என் கல்யாணத்துக்கு வாங்கன்னு கூப்பிட போகிறேன் இப்படிலாம் ஆசைப்படக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா எதுக்காக உழவு உறுதியாக கல்யாணத்தை பற்றி மகர ராசிக்காரங்க சொல்கிறேன்னா கல்யாணத்திற்கு மிக மிக முக்கியமான பலன் தரக்கூடியவர் குரு பகவான்ங்க அதனால தான் பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா வியாழ நோக்கு வந்துருச்சா பாருங்கள் கல்யாணம் பண்ணலாமா பெரியவங்க வந்து ஜாதகத்தை கொடுத்து சுவாமி இதுக்கு பாருங்கள் சாமி குரு பலன் வந்துருச்சா இதுமாதிரி கல்யாணம் பண்ணலாமல் பார்த்து சொல்லுங்கள் சாமி தான் ஜாதகம் கொடுப்பாங்க எதுக்கு அவ்வளோ குரு பலன் எதுக்கு முக்கியம்னா கல்யாணத்திற்கு மிக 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 முக்கியங்க அப்போது அந்த குரு பலன் இருந்தாலே கல்யாணம் கைகூடும் நிறைய விஷயத்துக்கு குரு பலன் நல்லது இந்த கல்யாணத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்போது குருவினுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால மகர ராசி காலங்களுக்கு கல்யாணம் கைகூடும் சுமூகமான முறையில் நல்லபடியாக மன சந்தோஷமான முறையில் கல்யாணம் கைகூட போகுது அண்ட் ஏற்கனவே திருமணம் ஆனவங்களுக்கு அவங்களுக்கும் வாழ்க்கை துணைவருக்கும் பரஸ்பரம் நல்ல அன்பு நல்ல சந்தோஷம் கூடுதலான பற்றுதலுடன் அவங்களுடைய வாழ்க்கையை பரிணாமத்தை செய்ய போறீங்க ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கு மகர ராசிக்காரங்களுக்கு அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கார் ராகுவுடன் இருக்கார் கொஞ்சம் பொருளாதாரத்திலே கொஞ்சம் செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சில பாவங்கள் இருக்கிறது கூடுதலாக மூணாம் அதிபதி வக்ரம் அடைகிறதுனால சில ஞாபகம் மறதியினால சில அவஸ்தைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசிக்காரங்கள் இருக்குது அதனால் முக்கியமான சில விஷயங்களை எழுதி வைத்து கொள்ளுங்கள் ஏதாவது செய்யணும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு முயற்சி பண்ணுறீங்கன்னா அதை மறக்காமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் லிக்கித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க லிக்கித்தம் நல்ல ஒரு விஷயத்தை எழுதி வச்சிங்கன்னா இன்னும் நல்ல ஞாபகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அதிகரிக்கும் அதனால் அது மாதிரி விஷயங்களை செஞ்சு வந்தீங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் கூடுதலாக வந்து இந்த இரண்டாம் இடத்துல இந்த ஏழரை சனி இப்போ நடந்து கொண்டு இருக்கக்கூடிய காலம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் உங்களுக்கு ஏழரை சனி முடியுதுங்க நம்ம சொல்கிறது எல்லாமே வாக்கிய முறைப்படி சொல்லி கொண்டு இருக்கோம் அதனால் இந்த இப்போ ஏழரை சனி இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால கால் முடியாதவங்களுக்கு அதாவது உடம்பு சரியில்லாதவங்களுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சு பாருங்க சிவபெருமான வழிபாடு பண்ணுங்கள் நல்ல பலன் கிடைக்கும் சிவாயிரமாக சிவாய மகா முன்னாடியே சொன்ன பாருங்கள் இந்த சூரிய பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் அந்த சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமானது இந்த கார்த்திகை மாதம் இந்த கார்த்திகை மாதத்தில் சபரிமலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திலே ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்கிறதுக்காக ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிந்து கொண்டு நாற்பத்தி எட்டு தினங்கள் கடுமையாக விரதம் எடுத்து அந்த சபரி யாத்திரையை சென்று அந்த சபரிமறை வாசனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்து அந்த நெய் தேங்காய் இருபுடி தேங்காய் எல்லாம் அந்த சுவாமிக்கு அர்ப்பணம் செய்துட்டு வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலேருந்து ஆரம்பிக்குது கூடுதலாக இதில் சிவபெருமானு குகந்தமான பிரதோஷ தினங்கள் அதே மாதிரி வந்து சோமவார விரதம் எல்லாம் இந்த மாதத்திலே ரொம்ப அற்புதமானதுங்க அதனால தான் அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சுபெருமான் கோயிலில் சங்காபிஷேகம் செய்வாங்க நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு பத்தாயிரத்தி எட்டு லட்சத்தி எட்டு சங்காபிஷேகங்கள்லாம் நடக்கும் பெரிய பெரிய கோயிலில் வந்து அவ்வளோ பெரிய சங்காபிஷேகம்லாம் நடக்கும் எதுக்கு இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா இந்த கார்த்திகை சோமவாரம் அவ்வளவு சிறப்பானது நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது

அப்படின்னு வரக்கூடிய எல்லா நாட்களுமே இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம் வருது இந்த அஞ்சு தினங்கள் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க அதுல வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து திங்கட்கிழமையிலேயே வரக்கூடிய பிரதோஷம் கார்த்திகை மாசம் கார்த்திகை முதல் நாள் முதல் நாள் திங்கக்கிழமை முதலினாளினாலே வரக்கூடிய பிரதோஷம்னு பல சிவபெருமானுக்கு அற்புதமான பல விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடியதான ஒரு நல்ல காலம் அதாவது எதுக்குங்க இவ்வளோ ஒரு நிறைய நல்லா சேர்ந்தா இப்படி அப்படின்னா சாதாரணமாக ஒரு பஞ்சை எடுத்து வெயிலில் போட்டால் பற்றி எரியுமானா எரியாது அது மாட்டு கடக்கும் ஆனால் அந்த குவி கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கான்வெக்ஸ் லென்ஸை வச்சு அதை நம்ம அப்படி சூரிய காந்தத்தை குவித்தோம்னா பட்டுன்னு அந்த பஞ்சை பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும் ஏன் அப்படி எரியாது வெறுனை போட்டால் அது எரிய மாட்டேங்குது அந்த கண்ணாடியை வச்சு காட்டினா அது எரியிட்டே அப்போ அந்த அந்த பஞ்சுக்கு அந்த சக்தியை கொடுத்தது யார் அந்த கண்ணாடி தான் கொடுத்துச்சா அந்த கண்ணாடி தான் அந்த பஞ்சுக்கு பற்ற வச்சுக்கிற சக்தியை கொடுத்துச்சா ஆனால் இருட்டில் கண்ணாடியை கட்டினா அந்த பஞ்சு பத்தி எரியுமா எரியாது அப்போது சூரியனில் போட்டால் தான் அது எரியுது அப்போது அந்த சக்தியை கொடுத்தது யார் அப்படின்னா அந்த கண்ணாடி இருக்கக்கூடிய சக்திகளை குவிக்குது இருக்கக்கூடிய சக்திகளை குவிச்சு கொடுக்கறதுனால அந்த குவிக்க நாடி சக்தியை குவித்ததுனால் அது ஒரே இடத்துல அதனுடைய சக்திகளை குவித்ததுனால பத்திக்கிட்டு தெரியுது அதே மாதிரி தான் சிவபெருமான் எல்லா நாளும் கும்பிடலாம் எல்லா நாளுமே கும்பிடலாம் ஏன் நீ தான் நல்லதா நீ கும்பிட்டா கெட்டதான்னா அப்படி கிடையாது எல்லா நாளும் கும்பிடலாம் ஆனால் எல்லா நாளிலும் கும்பிட்டாலும் அதை குறிப்பிட்ட நாளிலே அதனுடைய வாங்கக்கூடியதான சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும் நல்லா புரிஞ்சுங்க பௌர்ணமி போய் கிரிவலம் திட்டமா சுத்தலாமே ஆனால் அன்றைய தினம் போய் சுத்தினீங்கன்னா இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய பாக்கியம் அதிகமாகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் எல்லா நாளும் மழை பெஞ்சாலும் குறிப்பிட்ட நாளில் மழை பெய்யக்கூடியதுதானே விவசாயத்துக்கு சாரகமா இருக்கு இல்லைங்களா அதே மாதிரி தான் இந்த விஷயமும் அதனால் இந்த மாதிரி இறைவனுக்கு ஒன்று சேர்ந்து வரக்கூடியதான ஒரு அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் அது மட்டுமல்ல இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சேர்ந்தான் அதனால சிவபெருமான வழிபாடு செய்யுங்க அவருக்கு உகந்தமான மாணிக்க வாச்சகர் அருளியதான அந்த சிவபுராணம் புராணம் அற்புதமான அது தொண்ணூத்தி ஆறு வரிகளும் அற்புதமான வரிகள் நமச்சிவாய வாழ்க நாதான் தாழ்வாழ்க இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாள்கு சொல்லக்கூடியதான அந்த அற்புதமான மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க மகோன்னதமான நல்ல பலன்கள் குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்கள் வாழையடி வாழையாக வம்ச அபிவிருத்திகள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு நல்ல திருமண பாக்கியம் நல்ல வம்ச அபிவிருத்திகள் ஏற்றமான சூழ்நிலைகள் குடும்பத்திலே மன மகிழ்ச்சி உத்தியோகிகளுக்கு ஸ்திர உத்தியோகம் வியாபாரிகளுக்கு தன கோடி கோடி லாபங்கள் ஏற்படட்டும் சிவாய நமக